SIR விவகாரத்துல நடிகர் Vijay வந்து எதிர்ப்பு பதிவு பண்ணியிருக்காரு, போராட்டம்லாம் நடத்திருக்காரு. திமுக போராட்டம் நடத்தி இப்ப அவங்களும் போராட்டம் நடத்தி
யாரு?
Vijay தமிழக முதல்வர்
Vijay.
ஆனா Vijay திமுகவை கண்டிச்சு தான் ஆர்ப்பாட்டமே நடத்தினார்.
Vijay
திமுக தான் உள்ள இடையில இருந்து எங்களுக்கெல்லாம் ஃபார்ம் கொடுக்க விடாம தடுக்கிறாங்கன்னு சொல்லி தான் அப்படின்னு.
இல்ல, அவரு SIR எதிர்த்து போராடினாரா திமுகவை எதிர்த்து ஆர்ப்பாட்டமானே தெரியல.
SIR போராடினார்.
SIR எதிர்த்து போராடினா நேரே Delhi யில இருக்கு உச்ச நீதிமன்றம், தேர்தல் ஆணையம் Delhi யில இருக்கு. ஞானேஷ்குமார் தான் அதனுடைய தேர்தல் ஆணையுடைய தலைவர். அவர்கிட்ட போய் மனு கொடுக்கணும். இங்க மாநிலத்தில் போய் ஒரு மனுவை கொடுத்துட்டு மாநில அரசுக்கு எதிராக போராடினா இது போராட்டம் ஒரு கண் துடைப்பு போராட்டம். RSS சித்தாந்தத்தை மனதுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியே நானும் போராடுறேன் SIRக்குங்கிறத மக்கள் நம்பலை. அதனால்தான் அந்த SIR ஆர்ப்பாட்டங்கிற போர்வையில தமிழக அரசை விமர்சனம் பண்ணாங்களே தவிர அந்த SIRக்கு விரோதமாட்டு எந்த வார்த்தையும் பயன்படுத்தலை. அது சொன்ன வார்த்தையிலே உங்களுக்கு தெரியும், விடுபட்டுறோம், காலம் இல்லைன்னு தான் சொல்றாங்களே தவிர அதனால் என்னென்ன குறைபாடுகள் இருக்குங்கிறதெல்லாம் அவங்க எதிர்த்து சொல்லிக்கிட மாட்டாங்க.
இல்ல ஒரு பக்கம் திமுக
RSS சித்தாந்தத்தை மனசுல வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க. இப்ப அந்த பக்கம் நெருங்கி போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அந்த பக்கம் போயிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு எதிர் திசையில போயிட்டாங்க.
நல்ல அவங்க நினைக்க நடக்கும்,
யார் நினைக்கிறது நடக்கும்?
யார் நினைக்கிறது நடக்கும்?
அவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறது நடக்கும்.
எந்த ரெண்டு பேரும்
எந்த ரெண்டு பேரும்?
நீங்க எந்த ரெண்டு பேரும் கேட்கலோ அந்த ரெண்டு பேரும்.
சார், திமுக வந்து SIRக்கு எதிர்ப்பு தெரிவிக்கு, அதே மற்றொரு புறம் திமுகவினுடைய உறுப்பினர்கள் பூத்துல இருக்கக்கூடிய முகவர்களை கொண்டு பணியும் செய்ய சொல்றீங்க. ஒரு பக்கம் அச்சத்தோடு இந்த விவகாரத்தை வந்து திமுக அணுகுகிறதா? SIR-ஐ கண்டு திமுக அச்சப்படுகிறதா?
இப்ப அச்சம் என்பது மடமேடா, அந்த கொள்கை தான் இங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கும். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் யாரை கண்டா அச்சப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்க கேட்கிற கேள்வி அந்த SIR திருத்தத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினர் என்ன செய்யறாங்க, அந்த பூத் ஒவ்வொரு பூத் வைஸா போய் நிற்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நீங்க முதல்ல தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்குங்கிறதையும் தெரிஞ்சு கேளுங்க. தேர்தல் ஆணையம் சொல்லிருக்கு, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் நாள் ஒன்றுக்கு 50 வாக்காளர்களை அணுகி அவங்களுடைய ஃபார்ம் எல்லாம் பூர்த்தி செய்து BLO அந்த வாக்காளர் ஒவ்வொரு வாக்குச்சாவடியினுடைய அலுவலர் இருக்காங்க, அவங்ககிட்ட கொடுக்கலாம் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய விதி. இத நம்ம நீங்கள் கேட்டீங்களே முதல்ல, Vijay கட்சிக்காரங்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அப்போ ஒரு அரசு என்ன செயல்படுது அப்படின்னு சொன்னால் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கோ அதுபடியும் பேர்கிட்டு இருக்கோம். இந்த SIR தவறு அப்படின்ட்டு சொல்லி அதை எதிர்த்து ஆர்ப்பாட்டமும் பண்ணுதோம், போராட்டமும் பண்ணுதோம். உச்ச நீதிமன்றத்தில் என்ன செய்யிருக்கோம், வழக்கும் தொடர்க்கு. ஏற்கனவே கடந்த வாரம் வந்து 2 வாரம் ஒத்தி வச்சிருக்காங்க. நீங்கள் வந்து அதை எதிர்க்கிறவங்க, நீங்கள் இப்போ சொன்னீங்களே ஆர்ப்பாட்டத்துக்கு Vijay வந்தாருன்னு, உண்மையிலே எதிர்க்கிறதா இருந்தால் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு பண்ணியிருக்கலாமே இதுக்குள்ள. அது வந்து அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், போலியாக இருக்கிறாங்க, 2 பேரும் பேசி வச்சுக்கிட்டு செய்கிறாங்க. RSS சித்தாந்தத்தில் ஒன்றுபட்டுக்கிட்டு தாங்க 2 பேருங்க. நன்றி.
வேலைப்பளு அதிகமா இருக்கு, SIR சார்ந்த பணிகள் அதிகமா இருக்குன்னு சொல்லி வருவாய்த்துறை ஊழியர்கள் போராட்டம்
அது அவங்க உரிமை.
அந்த போராட்டத்துக்கு பின்புலத்துல திமுக அரசு தான் இருக்குன்னு நடிகை தமிழிசை சவுந்தரராஜன் வேற குற்றச்சாட்டு.
இருக்குதுன்னு சொல்றாங்க.
அது ஒருபோதும் அப்படி வந்து தூண்டி விடுற வேலை எங்களுக்கு கிடையாது. முடிஞ்சால் ரோட்டில் வந்து உண்மையை பேசி வெளிப்படையாட்டு போராடுவோம்.
பழைய பென்ஷன் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்னைக்கு ஜாக்டோ ஜியோ போராட்டம் நடத்துறாங்க. ஏற்கனவே ஆட்சி அமைக்க முன்னாடியே இந்த கோரிக்கையெல்லாம் சொன்னோம்.
இல்லை, ஜாக்டோஜியா அவங்களுடைய உரிமை. அரசு அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ செய்திருக்கு. இப்போ கூட ஒன்றிய அரசு அகவலப்படியை கூடின உடனே அடுத்த நிமிஷமே அகவலப்படியை கூடி பல ஆயிரம் கோடி ரூபா நம்முடைய பணியில் இருக்கின்றவர்களுக்கு பல நல்ல திட்டங்கள் அரசு பண்ணிட்டு இருக்கு. ஜாக்டோஜியோ உயர் மட்டத்தில் இருக்கவங்களோட அரசு பேசிக்கிட்டு தான் இருக்கு, அவங்களுக்கும் தெரியும்.
4.5 ஆண்டுகளமா பழைய பென்ஷன் திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தவே இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் முன் வச்சு இன்னைக்கு போராட்டத்தையே செஞ்சுட்டு இருக்காங்க.
நீங்கள் இப்போ ஒரு 37,000 கோடி ரூபா பாக்கி இருக்கு. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் நிர்மலா அம்மா தான் நிதி அமைச்சர், அந்த பணம் வரல. சமக்கிர சிக்ஷா அபியானுக்கு 2152 கோடி ரூபா தரல. நிதி நெருக்கடியை கொடுக்குறாங்க ஒன்றிய அரசு. அவங்களே நிதி நெருக்கடியை கொடுத்து ஏதேனும் நலத்திட்டங்கள் அல்லது இந்த ஓய்வூதியங்கள்லாம் நடக்கக்கூடாது, இவங்க எதுவும் செய்திடக்கூடாதுன்னே நெருக்கடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.